அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
நாங்க கிட்டம்பட்டி விவசாய ஆபீஸ்ல இருந்து வர்றோம்.
ஆ.
உங்க பேர் என்ன பேருமா?
எங்கள் பேர் வேளாங்கண்ணி சம்பூர்ணம்.
கரிசல்பட்டியா?
கரிசல்பட்டி.
காராமடை.
காராமடைக்கு மேற்க தோட்டம்.
ஆ. இது எவ்வளவு நிலம் அவரை நட்டிருக்கீங்க?
அரைக்குழி
அவரை நாற்பது சென்ட்.
நாற்பது சென்ட் எத்தனை உழவு ஓட்டிங்க?
நாற்பது ஓ உணவு ப-
நான் உழவு
உழவு போட்டதா உரம் போட்டதா?
உழவு உழவு
உழவு ர- மூணு உரம் மூணு உழவு நாலு நாலு ஓட்டு மூணு ஓட்டு ஓட்டுவோம்.
ஆ.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு பாறை கட்டி நடுவோம்.
ஆ. ப- எதுவும்
அப்படித்தான்.
அது ரவுண்டு குழி
அடி உரம் மாட்டு எருவு போடுவீங்களா?
மாட்டருவு போடுவோம் போட்டிருக்கிறோம்ல.
ஆ போட்டிருக்கீங்க.
ஆ.
இப்ப இந்த வட்ட வட்டமா எல்லாம் நிற நெட்டு நெட்டா நடுவாங்க.
ஆ.
நீங்க வட்ட வட்டமா நட்டிருக்கீங்களே எப்படி
சொட்டு நீர்
தண்ணி பற்றாக்குறைக்கு
ஆ, சொட்டு நீர்
சொட்டு நீர் தண்ணி பத்தாத வரைக்கும்
தண்ணி பற்றா
ஆ தண்ணி இல்ல கிணத்துல.
இல்லை. இருக்கு இப்போ இருக்குது.
ஆ
அப்போ நடும்போது பத்தாத குறவுக்கு இந்த சொட்டு நீர்.
ஆ, சொட்டு நீர் போடலாம்னு வட்டமா ஒரு குழிக்கு எத்தனை விதை நட்டிருக்கீங்க?
அது பத்து விதை பத்து விதை பத்து விதை நடுவோம்.
இங்க பாக்காத அங்க பாரு அங்க பாரு
அஞ்சு விதை ஆறு விதை பத்து விதை. இப்போ இது பண்ணல் தான் இன்னும் நெருக்கி நடணும்.
ஆ ஆ ந- இதுவே கும்மலா இருக்கு இன்னும் நெருக்கி நடணுங்கிறீங்களா?
நெருக்கி நடணும்.
இப் ஆ இப்ப வந்து அங்க அந்த பாத்திக்கும் இங்கிட்டு ஒரு பாத்தி வச்சிருக்கீங்கல்ல ரெண்டுக்கு எத்தனை அடி?
வேலை செய்யாமல் விட்டுட்டோம்ல. ஆ ஆ ஆ
பத்து அடி இருக்குமா இடைவெளி?
பத்தடி பத்தடி பத்தடி.
பத்து அடி விட்டு வட்ட வட்டமா குளிக்கும் குளிக்கும் ஆறு அடி இருக்குமா?
ஆ இருக்கு இருக்கு
இருக்கு இருக்கு நட்டுறோம்.
ஆ இடைவெளி விட்டு பத்து பத்து விதை நட்டீங்க. எத்தனை நாள்ல விதை முளைக்கும்?
ஆ, அது மூ ஒரு வாரத்தில் முளைச்சிரும். அஞ்சுனா ஆறு நாளில் ஒரு வாரத்தில் முளைச்சிரும்.
ஆ.
முளைச்சா அப்புறம் அந்த அந்த நாற்பது நாளையில் காயே வந்துடும். நாற்பது நாளில் நார் கட்டி பூ எடுத்துரும்.
ஆ. பந்தல்ல கட்டி விட்டுறணும்
எழுபதா நாள் எழுபது நாளில் காய் விடுங்கண்ணா.
எழுபது நாள்ல.
எழுபது நாளில்.
இதுக்கு என்ன வேலை செய்வீங்க? வேலை இந்த க- நார் போட்டு கட்டி விடணுமா?
நார் போட்டு கட்டி விடணும்
அப்புறம்
அப்புறம் க-
மருந்து அடிக்கணும்
இங்கிட்டு இங்கிட்டு பந்தல்லையும் கட்டணுமா?
கட்டணும் ஆ அங்கேயும் கட்டணும்
கட்டணும் பந்தலில் கட்டணும்.
ஆ.
கொழுந்த நேர் எடுத்து விடணும்.
ஆ.
அப்புறம் அந்த பூ புஞ்சு இந்த ஆயிரம் இல்லை பாருங்களேன் ஆ
ஆ இந்த தலை இது மாதிரி கொழுந்து தலையை பூரா எடுத்து விட்டுறணும்.
எடுத்து விட்டுறணும்.
ஆ இப்படி கும்மி கும்மியா ஆளுங்க வேலை செய்வாங்களாக்கு?
ஆ ஆமாம்
ஆமாம்
ஆ.
ஆளை வேலை கூப்பிட்டு
இப்படி தலை நிறையா இருந்தா பூ பிஞ்சு எடுக்காது ஆ
எடுக்காம எடுக்காது. ஆ. இது நட்டு இப்போ ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது.
நல்லா காயெல்லாம் முன்னுக்கே எடுத்துட்டீங்க.
முன்னுக்கு எடுத்தேன் அப்புறம் இடையில ஒரு மூச்சு காய்க்கல.
ஆ எடுத்துட்டோம்
ஆ.
அப்புறம் இப்போ பூவு பிஞ்சு இருக்குதுன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
மருதளவு எடுக்குது ஆ.
எடுக்குது. மருந்து மறுகாப்பு.
ஆ, மருகாப்பு.
காய்க்குது.
இப்போ இந்த அவரை நட்டதுனால நல்ல லாபம் தானே?
லாபந்தேன்
ஆ, நம்ம தனியாள் இருக்கணுமா?
தனியாள் இருக்கணும்.
ஆ.
லாபந்தேன் ஏதோ அவங்க கூலியாளுக்கு பாதி நமக்கு பாதின்னு இல்லைங்காம இன்னும் அழிச்சு வே வேற விவசாயம் செஞ்சு உழுது பறிச்சு சிரமப்படுறதுக்கு இதவே பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ ஆ. இதுக்கு என்னென்ன உரம் கொடுப்பீங்க?
யூரி போடுவோம் பொட்டாசு போடுவோம் காம்ப்ளெக்ஸ்ன்னு போடுவோம்.
உரம் கா கா காம்பளஸ் ஓட்டங்க அப்புறம் அடி உரம் இந்த இது போட்டோம் காம்பளஸ் தான் போட்டோம்.
ஆ. ஆ.
இந்த இது இன்னொரு உரம் அருக்காணி இல்லை,
அர்க்காணி போடுவோம், அர்க்காணி உரம்
ஆ.
இன்னொரு உரம் அஹ், போட்டோம் டிஏபி போடுவோம்.
டிஏபி டிஏபி போடுவோம்
ஆ.
அஹ், எல்லா உரமும் போடுவோம்.
இது வாரத்துக்கு ஒரு தடவை காய் எடுத்துட்டு தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? போட்டு போட்டு தண்ணி வ-
தொடர்ந்து ஒரு ஆமாம் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா போடுவோம்.
ஆ போ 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 போ
ஆ, இந்த காயெல்லாம் எங்க கொண்டு போவீங்க?
ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு போகுது.
ஆ, இது எது பூச்சி நோய் தாக்கி இருக்குமாமா?
ஆ, பூச்சி.
ஆ.
பூச்சி புழுவு.
ஓ ஓ, நாவா, ஓ ஒட்ட நாவா நாவா இருக்குது, அசுனி இருக்குது, புழு இருக்குது.
ஆ அதுக்கெல்லாம் என்ன மருந்து அடிப்பீங்க?
மருந்து வாங்கி வச்சிருக்கிறோம். மருந்து அடிக்க ஆள் சிக்காம, மழை பெய்யுது, ஆள் சிக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
மழை பெய்ச்சுன்னா அந்த இதெல்லாம் ஓடி போயிரும், பூச்சி வராது.
வராதுன்னு தான் இருக்கு, வராதுன்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த புழு விழுந்துச்சுன்னா அந்த புழுவுக்கெல்லாம் ஒரு இனக்கவர்ச்சி பொறி இருக்குது.
ஆ.
அந்த டப்பா வாங்கி அந்த தம்பி கட்டியிருக்காப்புல இல்ல அங்க?
ஆமாம்.
அது மாதிரி நீங்க கட்டி விட்டீங்கன்னா அந்த பூச்சியெல்லாம் அதுக்குள்ள விழுந்து செத்து போயிரும்.
ஆ செத்து போயிடும். நாங்கள் முதல்ல இதில் கோவம் நட்டு இருந்தோம், அந்த டப்பா வாங்கி நட்டுன்னு வச்சுருந்தேன்
இதுக்குமே இருக்குது, தனித்தனியா ஒவ்வொரு காய்க்கும் தனித்தனியா இனக்கவர்ச்சி பொறின்னு இருக்குது.
சரி.
அதை வாங்கி கட்டி விட்டுக்கோங்க.
ஆ
இந்த பறக்குதுல்ல நாவா சுப்பி மத்த பூச்சியெல்லாம் ப- அந்த பறக்கிற பூச்சிக்கு வந்து மஞ்சள் அட்டையை வாங்கி அங்க கட்டுனீங்கன்னா இந்த பூச்சிக்கு வந்து அந்த மஞ்சள் அட்டை ரொம்ப பிடிக்குமா.
ஆ ஆ ஆ ஆ பிடிக்கி.
அதை பார்த்தோன்னே அதுல வந்து ஒட்டிக்கிட்டு பசை இருக்கிறதுனால நகர்ந்து போகாது அப்படியே செத்து போயிடும் அந்த மாதிரி அந்த அட்டையை வாங்கி கட்டுங்க இப்ப வ- இந்த அவரை நட்டதுனால நமக்கு பயன் நல்ல பயன் தானே ஆ.
போவாது. சரி ஆ. எதோ இருக்குது நமக்கு தக்கன வேலைக்கு தக்கன கூலி.
ஆ
ஆ, பாட்டுக்கு தக்கன.
இது மருதளவு வருதே. இது ஒரு விவசாயம் செஞ்சா எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு ரெ- மருதாம்பு பயிராவும் நல்லா தானே வருது.
ஆமாம் ஆமாம் ஆ மறுபடியும் விதை வாங்கணும் பக்கம் போய் அன்னைக்கு சொன்னேன்.
ஆ.
ரெண்டு காயை கொண்டு கொடுத்துட்டு மறுபடியும் பூ எடுக்குது காய்க்குதுன்னு.
ஆ.
விட்டுருமா, அப்படியேவே விட்டுரு காய்ச்ச மட்டும் காய்க்கட்டுனாங்க அப்புறம் தான் இப்போ நரூசா வேலை செய்கிறேன்னு அந்த கீழே இந்த களையெல்லாம் பிடுங்கி
ஆ ஆ களை முடுங்கி விட்டுட்டு இப்ப எருவு போட்டிருக்கீங்கல்ல அது மாதிரி மாட்டு எருவே போட்டு விட்டு மாட்டு எருவை சீக்கிரம் எடுத்து தர்றதுக்கு உயிர் உரம்னு இருக்குது.
ஆ ஆ இருக்குது.
ஐயா வர சொல்லுங்க, கொடுத்து விடுறாங்க.
ஆ.
அதை வாங்கி அதுல கலந்து போட்டீங்கன்னா அதுல இருக்க சத்தெல்லாம் சீக்கிரம் பயிர் எடுக்கிற மாதிரி செய்யும் அது அந்த மாதிரி எடுத்து கொடுத்து சீக்கிரம் இந்த காயெல்லாம் நல்லா பெருசாகும்.
ஆ சரி ஆ. ஆ ஆ.
அஹ் கொஞ்சம்
இது வந்து அசர்றாப்புலையும் இல்லை, அந்த கொடி படுறாப்புலையும் இல்லை, என்னமும் இல்லை.
இன்னும் இளங்கொடியா தானே இருக்குது ஆ ஆ.
இளங்கொடியாக இருக்குது அதுக்கு தான் விட்டுறலாம். இதெல்லாம் சுத்தம் பண்ணி வேலை செஞ்சு விட்டுட்டா கிடைச்சதுக்கு நம்ம வயசுக்கு தக்கன நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பார்க்குறோம்.
ஆ. ஆ ஆ.
இதை இந்த இப்படி கூட ஒரு ஆளை விட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு பார்க்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கம்மா, நன்றி ஆ.
சரி சோதரன்.